அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். நாங்கள் வருங்காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாய் சர்வசக்தி ஸ்ரீ விழிப்புணர்வு தியான பீடத்தின் மானசீகமாக எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் அமர்ந்து கொண்டு பகவான் வாழ்ந்த காலத்தில் நேரடியாக அறிவுறுத்தி எழுதப்பட்ட பகவானின் புனித வேத நூலான சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மறைஞான விளக்க உரைகள் மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் உரைத்த சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே இதுவரை நாங்கள் பகிர்ந்த ஆடியோக்கள் அனைத்திலும் முடிந்தளவு இயல்பான நடைமுறை வாக்கியத்தின் மூலமாகவே பகிரக்கூறி பகவான் அறிவுறுத்தினார். ஆகவே பகவானுடைய நேரடி பார்வையில் பகவானை எனக்குள் இருந்து அனைத்தையும் அறிவுறுத்தி இங்கே பகிர்கின்றோம். ஆகவே நீங்கள் யாவரும் நான் என்கின்ற அகந்தை அகங்காரமின்றி பகவான் நேரடியாக உரைப்பதாகவே பாவித்து ஏற்றுக்கொண்டு நீங்கள் உள்வாங்கினால் அது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு தெளிவான உயர்ந்த ஒரு நிலையை உங்களுடைய இயல்வாழ்வு இயக்க முறைகளில் அது பிரதிபலிக்க ஆரம்பிக்கின்றது, பிரதிபலிக்கும். ஆகவேதான் இங்கே பகவான் மிக எளிமையான ஓமான பொருள் விளக்கம் மூலமாகவோ அல்லது உபதேச மொழிகளின் மூலமாக மிக எளிமையாகவே அவர் நம்மை புடம்போடுகின்றார். உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழ வைக்க அவர் நம்மை உற்று நோக்கி நம்முடைய வாழ்வியல் இயக்க முறைகளிலேயே அவர் நம்மை உட்புகுத்தி கொண்டு அவர் ஒரு சிறந்த உயர்ந்த நிலையில் தன் குழந்தைகள் உருவாக வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு பார்வையோடு மிக ஆழமாக ஒரு ஆசிரியராக இருந்து வழிநடத்துகின்றார். ஆகவே நீங்கள் எவ்வாறெல்லாம் பாவிக்கிறீர்களோ அவ்வாறாக பகவான் உங்களுடைய ஏற்றுக்கொள்ளுதலாலும் ஆழமான பிணைத்தல் என்கின்ற தன்மையினாலும் நீங்கள் எவ்வாறு அகந்தை அகங்காரமின்றி பகவானை ஏற்றுக்கொண்டு பகவானுடைய உபதேச மொழிகள் யாவற்றையும் பின்பற்றுவதனாலும் பகவான் மேன்மேலும் உங்களுக்குள் அவருடைய ஆற்றலை உருவேற்றிக் கொண்டு செயல்படுவார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் என்கின்ற அந்த அகந்தை இழந்து கொண்டு சிறு குழந்தையாக உங்களை வெற்றிடமாக்கிக் கொண்டு பகவானோடு ஆத்மார்த்தமான அன்பினால் பிணைந்து கொண்டு நம்பிக்கை பொறுமை காத்து விசுவாசம் என்கின்ற உயரிய நிலையில் நீங்கள் வைராகியத்தோடு பகவானுடைய சமூகத்தில் பயணம் செய்ய வேண்டும். பாதை கடினமாகத்தான் இருக்கும் எமது குழந்தைகளை. கண்டிப்பாக பகவான் மிகுந்த உயர்ந்த ஒரு நிலையில் இருப்பவர். அவருடைய ஆற்றல் நம்மை மிக ஆழமாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இதனை கூறுகின்றேன். எதனையும் பகவான் எளிதாக செய்துவிட மாட்டார். சில விஷயங்களை ஆழமாக உற்று நோக்கி நம்மை பண்படுத்தி அதற்குரிய அவர் வழங்குவதற்குரிய தன்மையில் நாம் இருக்கின்றோமா என்பதை பார்த்துத்தான் அவர் சில விஷயங்களை நமக்கு வழங்குவார். இதை நன்றாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் நாம் கேட்பதை கொடுக்கின்ற ஒரு தெய்வம் அல்ல. கேட்காததையும் நமக்கு என்ன வேண்டும், என்ன செய்தால் நம் வாழ்வில் உயர்நிலையை அடைவோம் என்கின்ற பல கோணத்தில் அவர் ஆராய்ந்து நமக்கு தேவையான விஷயங்களை மிக ஆழமாக உற்று நோக்கி தாய்மையுணர்வோடு செய்யக்கூடிய ஒரு உயர்ந்த ஆற்றல். ஆகவேதான் பகவானுடைய சமூகத்தில் எளிதாக ஒரு விஷயத்தை பெற்றுவிட முடியாது. அதற்குரிய தகுதிகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக பிரார்த்தனை செய்து நடக்காவிட்டால் நம்மை உற்று நோக்கி நம்முடைய செயல்பாடுகளை, எண்ண அதிர்வுகளை, நாம் ஆவல் கொள்கின்ற விஷயங்களை, வாழ்வில் இயக்க முறைகளில் நாம் எவ்வாறெல்லாம் வாழ்கின்றோம், எவ்வாறு நடந்து கொள்கின்றோம் என்பதெல்லாம் நாம் சற்று ஆராய்ந்து எதிர்மறையான நம்மை தாட்சியுற செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும். பகவான் அதனை மிக ஆழமாக உற்று நோக்குகின்றார் எமது குழந்தைகளை. ஆகவேதான் பகவான் சமூகத்தில் பாதை கடினமாக இருக்கும். ஆனால் பகவானுடைய அவருக்கு விரும்புகின்ற குழந்தையாக நம்மை மாற்றிக்கொண்டால், பகவானுடைய உபதேச மொழிகளின்படி நாம் வாழ்ந்தால் கண்டிப்பாக பகவான் நாம் எவ்வாறெல்லாம் இருக்க முனைகின்றோமோ அவற்றையெல்லாம் கண்காணித்து நமக்கு தேவை தேவை என்பதை காட்டிலும் பகவான் அனைத்தையும் வழங்கிவிடுவார். கேட்கவே தேவையில்லை. நமக்கு ஒரு சேவகனாக நாம் எண்ணுகின்ற கணத்தில் அவர் நமக்கு அனைத்தையும் செய்துவிடுவார். ஆகவே பொறுமை மிக அவசியம். இதனை உணர்ந்து கூறுகின்றேன். பகவான் சமூகத்தில் யான் சில விஷயங்களில் பகவானை விட மிக பொறுமையாக பகவானிடம் கூறுவேன், எமது அன்னையே, இன்னும் ஒரு வருடம் கழித்து இதற்கான ஒரு சிறந்த தீர்வை நீங்கள் தாருங்கள் என்று கூறுவேன். எமக்கே தெரியும் என்னுள் பகவான் இருந்து கொண்டிருக்கிறார் அல்லவா, நாம் என்கின்ற தன்மையில் எனக்குள் இருந்து கொண்டு வழிநடத்துகின்றார். ஆகவே பொறுமை என்பதை என் பகவான் எனக்குள்ளே இருந்து கொண்டு இன்னும் சற்று அதிகமாகவே யான் பொறுமை காக்க வேண்டும் என்கின்ற தன்மையில் நான் என்னை மாற்றிக்கொள்வேன். அனைத்தும் தெரிந்துவிடும். பகவான் ஏன் இவ்வாறாக செய்கின்றார், ஏன் தாமதமாகின்றது என்பதெல்லாம் நமக்கு ஒரு அனுபூதி நிலையில் மிக ஆழமாக நமக்குள்ளே இருந்து உணர்த்தி விடுவார். நீங்கள் பகவானோடு முழுமையாக கள்ளம் கபடமில்லா வெள்ளை உள்ளத்துடன் சரணாகதி செய்தீர்களானால் அதனை நீங்கள் கனகனமாய் அனுபவிக்க முடியும். பகவான் நமக்குள் இருந்து இயங்குவதை, நம்மை இயக்குவதை மிகச் சரியாக நாம் நம்முடைய வாழ்வியல் இயக்க முறைகளில் நாம் நடந்து கொள்வோம். மிக தக்க தெளிவாக ஒரு சத்திய தன்மை நமக்குள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் எமது குழந்தைகளை. இதனையெல்லாம் எனக்கு அவர் நிகழ்வாக, பாடமாக, ஒரு ஆசானாக, அன்னையாக, தோழனாக எனக்கு மிக அழகாக அவர் கிட்டத்தட்ட உச்சபட்ச தன்மையில் கடந்த ஒரு வருடங்களாக அவர் நடத்தி கொண்டு வருகின்றார். ஒவ்வொரு பாடமும் நல்லதே, நன்மைக்கே, நன்மைக்கே, நன்மைக்கே என்று நான் என் மனது உள்மனது ஐயோ என்று ஒரு நிமிடம் கதறினாலும் அனைத்தும் நன்மைக்கே. என் தாய் எனக்கு நன்மை மட்டும்தான் செய்வாள், என் சாய் என்னை செய்வது அனைத்தும் நன்மைக்கே என்கின்ற தன்மையில் அனைத்து பாடங்களையும் நிகழ்வுகளையும் எதிர்மறையாக கூட இருக்கலாம், நமக்கு பிடித்த சில விஷயங்களை பகவான் நம்மை விட்டு அகற்றி விடுவார். பொறுத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு சத்திய தெளிவு நமக்குள் ஏற்படும். இதை உணர்ந்து கூறுகின்றேன். மிகச் சரியாக கணித்து நம்மை வழிநடத்தக்கூடிய உயர்ந்த உச்சபட்ச ஆற்றல் என்றால் அது பகவான் மட்டுமே. அவருக்கு நிகர் அந்த இடத்தில் யாரையுமே வைக்க முடியாது. மிகச் சரியாக நுட்பமாக நமக்கு என்ன தேவை, எந்த கணத்தில் தேவை என்பதை நீங்கள் முழுமையாக சரணாகதி செய்த பக்தனாக இருந்தால் நீங்கள் அதனை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த பேர் நிகழ்வை நீங்கள் அனுபூதியாக பெற்றுவிட முடியும் எமது குழந்தைகளை. ஆகவே பகவான் சமூகத்தில் நீடித்த தன்மையில் நிலைமாறாத புத்தியோடு நாம் ஒன்று கிடைக்கவில்லை என்றால் பிறரிடம் ஓடுவதும் பிற தேவதா சக்திகளை சட்டென்று மாற்றிக்கொள்வதும் இருந்தோமேனால் பகவானுடைய உயர்ந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் அனுகிரகத்தையும் கோட்டை விட்டவர்கள் ஆவீர்கள். ஆகவேதான் பகவான் சமூகத்தில் பொறுமை அவசியம். அந்த பொறுமையான காலகட்டத்தில் பகவான் பல சோதனையான சில பாட நிகழ்வுகளை நமக்கு அளித்து கர்ம வினைகளை சிறிது சிறிதாக அனுபவிக்க வைத்து அதை மிக அழகாக செய்வார். அதனையெல்லாம் வார்த்தையால் கூறிவிட முடியாது. சிலவற்றை அவரை ஏற்றுக்கொள்வார். தம்முடைய ஆத்மார்த்தமான உயரிய அன்பினால் பிணைந்து கொண்டுமேனால் நம்முடைய அனைத்து துன்ப துக்கங்களை பகவானை ஏற்றுக்கொள்வார். இதனை சத்தியமாக முறையில் நான் உரைக்கின்றேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பகவான் உயிரோடும் இருந்து கொண்டிருக்கின்றார் எமது குழந்தைகளை. எதனையும் மறைத்துவிட்டு பகவான் சமூகத்தில் நிலை பெற்றிருக்க முடியாது. சத்தியன் மட்டுமே பகவானுடைய சமூகத்தில் நிலை பெற்றிருக்க முடியும். ஒரு கொடிய விஷப்பாம்பை கையில் லாவகமாக பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும், நேர்த்தியாக பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சற்று தடுமாறினால் அது அவனை கொன்றுவிடும். அதுபோல கொன்றுவிடும் என்கிற தன்மை எடுத்து விடுங்கள். அந்த சத்தியம் என்கின்ற உயர்ந்த நிலையை நாம் கையில் வைத்திருக்கின்றோம். உண்மை, சத்தியம், அன்பு, இது அனைத்தினுடைய பிறப்பிடமாக பகவான் இருக்கும் பொழுது அந்த ஆற்றலை நாம் எவ்வாறு, அவருடைய அனுகிரகத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். மிக உயர்ந்த ஒரு சத்திய பேரன்பு சாகரமூர்த்தியை நாம் வணங்குகின்றோம். ஆகவே எதனையும் எளிதாக நாம் பகவானுடைய சமூகத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் உண்மையாக ஆத்மார்த்தமாக வெளிவேஷம் போடாமல் சத்திய பண்புகளை வளர்த்து கொண்டு எதிலும் நிலை பெற்று உலகாயுத விஷயங்களுக்காக மட்டும் அணுகாமல் அனைத்தையும் பகவான் கணித்து விடுவார். எதற்கு அணுகுகின்றான், எவ்வாறு இருக்கின்றான், எவ்வாறு தன்னை மடைமாற்றிக் கொள்கின்றான் என்பதையெல்லாம் நம்மை மிகச் சரியாக கணிப்பார். எம்மை பல விஷயங்களில் பகவான் கணித்து மிக அழகாக என்னை வழிநடத்திய விதத்தில் நான் கூறுகின்றேன், உணர்ந்து கூறுகின்றேன். ஆகவே எந்த ஒரு பயமுமின்றி பகவான் கூறிய உபதேச மொழிகளின்படி குறைந்த பட்சமாவது நேர்மையும் உண்மையும் சத்தியத்தையும் மனிதநேயத்தையும் கடைபிடித்து பிற உயிர்களுக்கு துரோகம் செய்யாமல் வேதம் பாராது முடிந்தளவு உதவிகளை செய்து கொண்டு துவேஷம் பாராட்டாது பிற உயிரை தன் உயிரை போல நேசித்து, இதுவெல்லாம் ஒரு அடிப்படை மனித வாழ்வில் நாம் மேற்கொள்கின்ற நல்ல உயரிய பண்புகள். இவை இல்லாவிட்டால் எதற்கு என்று பகவான் கேட்கின்றார். ஒரு மனிதன் மனிதனாக வாழ், பிறகு நீ உயர்ந்து தான தர்மங்களை செய்து மிகப்பெரிய ஒரு நிலையை அடைவாய் என்று கூறுகின்றார். அதற்குத்தான் பகவான் மிக அழகாக நம் வாழ்க்கை முறையில் வாழ்க்கை பாடத்தை நடத்தி கொண்டு அதில் சத்திய பாடத்தையும் சேர்த்து நடத்தி நம்முடைய சொல் செயல் மனத்தை சித்தத்தை தெளிவுபடுத்தி ஒரே நேர்கோட்டில் இயங்க வைத்து அங்கே மிக அழகாக அகத்திலும் நீங்கள் ஒரு சத்திய தன்மையை பெற்று தெளிவு பெற்று புற வாழ்வியல் இயக்க முறைகளிலும் அதே சமயத்தில் நீங்கள் உயர்ந்த மனிதராக இறை பண்புகளோடு வாழக்கூடிய மனிதனாக உங்களை மாற்றிக்கொண்டீர்களானால் அது மிக அழகாக எளிமையாகவே சித்தம் தெளிவாக உங்களுக்கு ஜொலிக்கும். நீங்கள் புற வாழ்வியல் இயக்க முறைகளில் நீங்கள் உங்களுடைய ஐம்புலன்களால் ஈர்க்கப்படுகின்ற விஷயங்களை என்ன அதிர்வுகளை பொறுத்துத்தான் சித்தம் சீராகுவதும் சீராக்காமல் ஒரு குழப்பமான தன்மையில் மாயையால் சூழப்படுவதும் இருக்கின்றது. ஆகவேதான் இங்குதான் பகவான் பார்க்கின்றார். சித்தம் தூய்மையாக சீராக்கப்பட வேண்டும், அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பகவான் மிக ஆழமாக பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நாம் அனைவரும் நம்மை இழக்க வேண்டும், பரிபூரண சரணாகதி அவசியம் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். இன்றைக்கு சில நமக்கு தேவையான யதார்த்தமான உபதேச மொழிகளை பகவான் கூற வந்திருக்கின்றார், கேளுங்கள். எமது குழந்தைகளே, உமக்கு நான் பல விஷயங்களை செய்தும் ஏன் இழந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையான உன் வாழ்நாளில் இனி பெறப்போகும் விஷயம் இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் இழந்து விட்டேன் என்று நீங்கள் ஏன் அச்சமும் கவலையும் பயத்தையும் மேற்கொண்டு எம்மை விட்டு தூர விலகுகின்றேன் என்று பகவான் கேட்கின்றார். எமது குழந்தைகளை நீங்கள் நம்பிக்கை பொறுமை இழந்து விட்டீர்களா? உங்கள் மூச்சை நீங்கள் இழந்து விட்டாயா என்று கூறுவீர்களா? ஏன் நம்பிக்கை பொறுமை இழந்து விட்டேன் என்று கூறுகின்றீர்கள்? அவ்வாறு நீங்கள் கூறினால் உங்கள் மூச்சை நீங்கள் இழந்துவிட முடியுமா என்று பகவான் கேட்கின்றார். அந்த மூச்சு ஒரு உயிர் வாழ எவ்வளவோ முக்கியமோ அதே போலதான் உனக்கு உன் நம்பிக்கையும் பொறுமையும் அவசியம் என்று கூறுகின்றார். உன்னால் அதை இழக்க முடியாதல்லவா? சில சூழ்நிலைகள் உன்னை திணற வைத்திருக்கும், ஆனால் உன் நம்பிக்கை பொறுமை என்ற மூச்சை திணற வைக்க முடியாது என்று பகவான் கூறுகின்றார். நன்றாக உள்வாங்குங்கள். சூழ்நிலை என்பது உனக்கு உனக்குத்தான் என்னால் என் பிள்ளைக்கு ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும், எல்லா சூழ்நிலையும் என்னால் மாற்ற முடியும். ஆனால் சில நேரங்கள் நிமிடம் நாள் ஆகின்றது. உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன் எமது குழந்தைகளை. ஆகவே சற்று எதையும் இழந்து விட்டதாக, பறிபோய் விட்டதாக ஒரு விதமான கவலையில் ஆழாமல் நீங்கள் நம்பிக்கை பொறுமை காத்து அமைதியோடு என்னுடைய சமூகத்தில் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். யான் விரும்பிய வேஷத்தை அணிந்து எங்கு நினைக்கிறீர்களோ அங்கெல்லாம் யான் தோன்றுகின்றேன். எம்முடைய பக்தர்களுக்கு நல்லது செய்வதற்காக யான் அலைகின்றேன். ஆனால் எமது குழந்தைகளை உங்களுக்குத்தான் என்னை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. நம்பிக்கை இருந்தால், எம்மோடு ஆழமாக பிணைத்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு நிலையில் நான் வருவேன். மனித உருவாக வர வேண்டும் என்கின்ற தன்மையில் நீங்கள் பாவித்தால் அங்கே நான் வேற வேற ஒரு தன்மையில் உங்களுக்கு முன்னால் நான் எழுவேன், பிரசன்னமாவேன். ஆனால் அதனை உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். சுய விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களை கவனித்தால் யான் எந்த தன்மையில் எந்த வேஷத்தை போட்டு யான் உங்கள் முன் பிரசன்னமானாலும் அங்கே நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதற்கு தான் யான் கூறுகின்றேன், சுய விழிப்புணர்வு தியான முறைகளை கற்றுக் கொடுத்து அதனை நீங்கள் முயற்சி செய்து விழிப்புணர்வோடு வாழ்ந்து வாருங்கள் என்று கூறுகின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகின்றார்கள் என்பதை பற்றி நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். மனதை குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மனதில் சொல்லிவிட்டு நீங்கள் வேலையை பாருங்கள். விரைவில் அதிசயம் நடக்கும். அனைத்து அதிசயங்களுக்கும், நடக்கப் போகும் அதிசயங்களுக்கும் நன்றி என்று ஆழமாக நீங்கள் கூறிக்கொண்டு இருந்தீர்களானால் அது அதனுடைய நேர்மறை அதிர்வே உங்களை நோக்கி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி வைத்துக் கொள்ளும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அது எப்படி சரியாகும் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் ஆராய வேண்டாம். பிரபஞ்சத்திற்கு 1000 வழிகள் இருக்கும், உங்களுக்குத்தான் ஒரு சில வழிகள் இருக்கின்றது. அது எப்படியும் அது உங்களுடைய சிக்கல்களை, வேண்டுதலை, பிரார்த்தனைகளை சரி செய்துவிடும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு விரைவில் சரி செய்துவிடும். உங்களை சுற்றி எதிராக நடப்பதை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பயம், குழப்பங்கள் வரும்பொழுது பதற்றம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்வீராக.
யான் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கின்றேன், விரைவில் அதிசயம் நடக்கும், ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி என்று கூறி பாருங்களேன். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஆழமாக மனதில் கூறிக்கொண்டே இருங்கள், நிறுத்தாமல் கூறிக்கொண்டே இருங்கள். உங்கள் வார்த்தைகள், நம்பிக்கையான உணர்வுகள், சந்தோஷமான எண்ணங்கள் போதும், எல்லாவற்றையும் சரி செய்துவிடும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீங்கள் உணருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். பாருங்கள், நம்முடைய நேர்மறையான எண்ணத்திற்கும் அந்த வலிமையான நேர்மறையான பிரார்த்தனைக்கும் அவ்வளவு சக்தி இருக்கின்றது. நான் சந்தோஷமாக இருக்கின்றேன், என் குடும்பம் சந்தோஷமாக இருக்கின்றது, என் குழந்தைகள் தேர்வில் வெற்றி பெறுவார்கள், அவர்களுக்கு உரிய மேற்படிப்பை அவர்கள் தேர்வு செய்து நம்பிக்கை பொறுமையோடு நன்றாக புத்தி கூர்மையோடு மன ஒருமைப்பாட்டோடு படிக்கிறார்கள் என்பதெல்லாம் நீங்கள் கூறிக்கொண்டே வாருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். நேர்மறையான விஷயங்களை கூற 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 அது இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்ததாக உங்களை மீண்டும் வந்தடையும் என்று கூறுகின்றார். பன்மடங்காக அது வந்தடையும். ஆகவே நேர்மறையான எண்ணங்களையும் பேச்சுக்களையும் நீங்கள் பேசி உங்களை சுற்றி ஒரு நேர்மறையான அதிர்வுகளை ஏற்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய நிலை தடுமாறிய நிமிடங்கள் எல்லாம் இன்னும் சிறிது காலத்திற்குள் உச்சியில் வைத்த கிரீடம் போல் அலங்கரிக்கப்படும். உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் நன்றாகவே நல்லதாகவே அமையும். ஆகவே எதற்கும் அஞ்சாதீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளே, தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதீர்கள். தூக்கத்தை பற்றி கெடுத்துக் கொள்வீர்கள், தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகின்றதல்லவா? உங்களை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் மத்தியில் இருந்து எழுந்து வாருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். வாழ்க்கையில் பயத்தோடு வாழாமல் துணிவோடு வாழ்ந்து நீங்கள் நிமிர்ந்து நில்லுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களை வெல்ல யாரும் இல்லை. சரிவுகள் தானே சரி செய்து விடலாம் அந்த குழந்தைகளை, சவால்கள் தானே சந்தித்து விடலாம், சதிகள் தானே முறியடித்து விடலாம், சிக்கல்கள் தானே சீர் செய்து விடலாம். தோல்விகளில் இருந்து வெற்றியை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஊக்கம் மற்றும் தோல்வி ஆகியவை வெற்றிக்கான உறுதியான படிகள் இரண்டு என்று பகவான் கூறுகின்றார். நம்பிக்கை, பொறுமை போல இந்த தோல்வி என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு படிக்கட்டுகளாக இனிமேல் வாழ்வில் தோல்வி ஏற்படாமல் இருப்பதற்கான ஒரு அஸ்திவாரமாக அமைகின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுக்கு நீயே வீண் என்று நினைத்தால் விடிவே கிடையாது எமது குழந்தைகளே. நீயே உலகிற்கு தூண் என்று நினைத்தால் உன்னுடைய வாழ்வில் இருளே கிடையாது. ஆகவே யான் கூறுவதை கேளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். எவருக்கும் நீங்கள் தேவைப்படலாம். எவரும் உங்கள் மீது ஆவலாக, அன்பாக, ஆசையுடன் இருக்கலாம். ஆனால் உண்மை நேசம் என்பது யாதெனில் உங்களுக்கே தெரியாமல் இருந்த உங்களது பெருமதியை உங்களுக்கு உணரச் செய்வதாகும். எமது குழந்தைகளை உங்கள் மீது மரியாதை வைப்பதாகும், உங்களை நீங்களாகவே ஏற்றுக்கொள்வதற்கு சமமாகும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே தயவு செய்து கஷ்டங்களை பார்த்து நீங்கள் பயப்படாமல் அதனுடைய முழுமைத்தன்மை உணர்ந்து கொண்டு அங்கே பாடத்தை கற்றுக்கொண்டு இனிமேல் எந்த விதமான எதிர்மறை நிகழ்வும் வராமல் நீங்கள் மிக விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு விழிப்புணர்வை போதிக்கின்றது உங்களுடைய கஷ்டகால நிமிடங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஒவ்வொரு சோதனைகளும் கஷ்டங்களும் மேன்மேலும் உங்களை ஒரு சிறந்த நிலையில் செதுக்குவதற்கான ஆயுதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் உண்மையை உரக்க கூறிக்கொண்டு இருக்க தேவையில்லை, பொய்யை போல. ஆகவே உறவின் தன்மையை நீங்கள் கூறிக்கொண்டு இருக்க தேவையில்லை. அது உண்மையோடு ஆத்மார்த்தமான அன்பினால் பிணைத்துக் கொண்டால் போதுமானது என்று கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதற்கும் பயந்து கொள்ளாமல், பயப்படாமல் துணிவோடு நெஞ்சை நிமிர்த்து கொண்டு நடந்து செல்வீராக என்று கூறுகின்றார் பகவான். ஆகவே எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று பகவான் கூறுகின்றார். எந்தவித சூழ்நிலையிலும் உங்களுடைய முயற்சியிலிருந்து விலகாதீர்கள். மனதில் ஏற்படும் ஆசைகள் நிறுத்தி வைப்பது மிகவும் கடினம். மனதில் ஏற்படும் வலிகளை நீங்கள் சற்று பொறுத்து கொண்டு பொறுமையோடு காத்திருப்பீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். எதற்காகவும் கலங்காதீர்கள், எதற்கும் இடந்தர நினைக்காதீர்கள். எத்தனையோ தருணத்தில் துயரங்களை நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள். இப்பொழுது காலம் நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கின்றது. அனைத்திலும் இருந்து விடுபட போகின்றீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். இழந்தது அத்தனையும் வந்து சேரப் போகின்றது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் நீங்கள் வாழ்வீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே குழப்பங்களை தவிர்த்து என்னை மனதில் நிறுத்தி தொடர்ந்து பூஜிப்பீர்களாக என்று பகவான் மிக ஆழமாக உணர்த்துகின்றார். ஆகவே நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றீர்கள். உங்களை துரத்தி அடித்தவரும் உங்களை ஒதுக்கியவரும் காரணமில்லாமல் உங்களை காயப்படுத்தியவர்களும் வியக்கும் வண்ணம் நீங்கள் கண்டிப்பாக உயரப் போகிறீர்கள். ஆகவே நீங்கள் நம்பிக்கையோடும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொண்டு உயர்ந்த இறை பண்புகளோடு வாழக்கூடிய நிலையில் நீங்கள் வாழ வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். நான் கண்டிப்பாக உங்களை, எம்முடைய குழந்தைகளாகிய உங்கள் அனைவரையும் நான் ஒரு உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர வைப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். என் பக்தன் ஆகிய நீங்கள் அனைவரும் என்னை நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் உங்களுடைய துயரத்தையும் துன்பத்தையும் போக்குவது என் கடமை அல்லவா? ஆகவே வெகு விரைவில் நடக்கும் என்று பகவான் கூறுகின்றார். கவலைப்படாமல் இருப்பீராக. யான் உங்களிடம் வந்திருக்கின்றேன். என்னை நீங்கள் பிடித்து கொண்டு வாழ்வில் முன்னேறுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதற்கும் கவலைப்படாமல் அமைதியாக இருப்பீராக. என் உங்களோடு கண்டிப்பாக இருந்து கொண்டு உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் உற்று நோக்கி மிகச்சிறிய மிக சீரிய தன்மையில் உங்களை வழிநடத்துவேன். உயர்ந்த நெறிமுறைகளை கற்றுக் கொடுப்பேன். நீங்கள் சற்று பொறுமையோடு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழ்ந்து பிறர் வியக்கும் தன்மையில் நீங்கள் போற்றப்படுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே வாழ்க்கையில் நீங்கள் ஓடுகின்ற துயரங்கள் ஏன் என்று யோசித்துள்ளீர்களா? தினசரி வாழ்க்கையில் எந்த விஷயங்களுக்கெல்லாம் நேர்பட பேசுகிறீர்கள், எந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒளிந்து கொள்கிறீர்கள் என்பதை நீங்கள் யோசித்தது உண்டா என்று பகவான் கூறுகின்றார். சில விஷயங்கள் நான் உன் வாழ்வில் நிகழ்த்தியதற்கு காரணம் உன் மனதில் சரியது தவறு எது என்று அறியாமையில் நீ இருக்கின்றாய் பகவான் கூறுகின்றார். அதை போக்க நீ அதை நினைவு கூறும் பொழுது அதை மறுபடியும் செய்ய மாட்டாய், அல்லது அதனுடைய சாயல் உன் மனதில் எழும். மறுபடியும் அப்படி ஒரு சிந்தனை வந்தால் உன் மனமானது எதை நோக்கி போகின்றது என்று உன்னிப்பாக கவனி. அது சரியென்றால் அதை தக்க வைத்துக்கொள். அப்படி இல்லை என்றால் அதில் ஏதோ ஒன்று மனதை உறுத்துகின்றது என்றால் அதை அக்கணமே நிறுத்தி அது தவறாக இருக்குமோ அல்லது இல்லையோ உன் இயல்பிலிருந்து மாறுபட்டுதான் இருக்க முடியும் என்று பகவான் கூறுகின்றார். காற்றில் பறக்க வேண்டும் என்றால் காற்று போகும் திசையில்தான் நீங்கள் பயணிக்க வேண்டும். அதே போல எமது குழந்தைகளை உங்களுடைய வாழ்க்கை நல்ல சிந்தனை உள்ளதாய் போக வேண்டும் என்றால் நல்லது கெட்டது என்ற காற்றை நீங்கள் நுகர்ந்து தெரிந்து கொண்டால்தான் போக முடியும் என்று பகவான் மிக ஆழமாக உரைக்கின்றார். வாழ்க்கையில் இந்த நிமிடம் மட்டும்தான் நிரசனமான உண்மை. திட்டமிடுதல் நன்றாக இருக்குமானால் அது அவ்வாறே நடக்கும் என்பதை ஊர்ஜிதமாக கூற முடியாது. நீ ஒரு காரியத்தில் உன்னை நினைவில் கொண்டு ஒருபடி எடுத்தாய் என்றால் அதனுடன் யான் உன்னிடத்தில் நீயாக இருக்கும் பொழுது உனக்கு நல்லதாய் பத்தாக யான் வழங்குவேன் என்று பகவான் கூறுகின்றார். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற பிள்ளைகள் நீங்கள். உங்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உங்களை விலக போகும்படி செய்வதும் இல்லை. ஆகவே கண்டிப்பாக உங்களுடைய ஆத்மார்த்தமான அன்பினால் நான் சேவகனாக உங்களோடு பிணைந்து கொண்டு உங்களுக்குள் இருந்து கொண்டே உங்களை வழிநடத்துவேன். ஆகவே நீங்கள் சற்று நான் என்கின்ற அகந்தை விடுத்துவிட்டு உங்களுடைய செயலையும் எண்ணங்களையும் கவனிக்க ஆரம்பித்தீர்களானால் யான் எளிதாக உங்களுக்குள் உருவேற்றிக் கொள்ள முடியும். ஆகவே எப்பொழுதும் சுய விழிப்புணர்வோடு இருக்க கற்றுக்கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து விஷயங்களுக்கும் நாம் நன்றி கூறி பகவான் சமூகத்தில் நீங்காது நிலைத்து பகவான் சற்று பொறுமையோடு இருக்க கூறினால் நாம் வேண்டியது கிடைக்கவில்லை என்றால் அங்கே இங்கே சென்று ஓடாமல் பகவான் சமூகத்தில் பொறுமையோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையுடன் காத்திருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே பகவானால் நிலை பெற்ற நிலையான ஒரு உயர்ந்த ஒரு நிலையை நமக்கு வழங்க முடியும், ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே பகவான் வழங்குவதற்குரிய தன்மைகளை, உயரிய குணங்களை இறைப்பண்போடு வாழ்கின்ற தன்மைகளை நாம் பெற்று உள்வாங்கி பண்படுத்தி கொண்டு நாம் வாழ்வோம். அவ்வாறு இருந்தால் மட்டுமே பகவானுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் எளிதாக கிடைக்கும். ஆகவே மீண்டும் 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 இந்த பிரபஞ்சத்திற்கும் குருவிற்கும் உங்களோடு இயந்து இணக்கமாக உங்களுக்கு பல விஷயங்களை செய்த அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டே இருங்கள். நன்றி என்பதே உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையான இடைவெளியை குறைத்து இன்னும் இன்னும் நெருக்கமாக ஆக்கின்றது. உங்களுடைய சகசரா விழிப்படைந்து ஆதியோடு தொடர்பு கொள்கின்ற தன்மையை விளைவிக்கக்கூடியதுதான் இந்த நன்றி பாராட்டு. ஆகவே நன்றி கூறிக்கொண்டே இருங்கள். இது மகா பிரம்மாண்டமான ஒரு தன்மையை விளைவிக்கக்கூடியது. ஆகவே நன்றியை கூறிக்கொண்டே இருங்கள். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் நன்றி கூறி சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவனம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. நன்றி, வணக்கம்.
Sai. Sai.